டெய்லி பசங்களுக்கு ஹார்லிக்ஸ் பூஸ்ட் இது கொடுக்காம இந்த மாதிரி தினை அரிசியை நல்லா ஊற வச்சு நல்லா பவுட்ரு பண்ணி இப்படி பாலில் கலந்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி பண்ணலான்னு போய் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கம்பு பால் சாப்பிட்ருப்பீங்க, ராகி பால் சாப்பிட்ருப்பீங்க. இன்றைக்கி வந்து இந்த தினை அரிசியில் வந்து எப்படி வந்து பால் வந்து ரெடி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த டம்ளரில் வந்து பெரிய டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவு வந்து தினை அரிசி வந்து எடுத்துருக்கேங்க. வந்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா 2 அலசு 3 அலசு 4 அலசோட அலசிக்கோங்க. ஏன்னா நிறைய மண் தூசி எல்லாம் இருக்கும். பாருங்கள், தினை அரிசியை வந்து நல்லா 3 அலசு 4 அலசு வந்து நல்லா அலசிக்கிட்டேங்க. இப்போ வந்து தண்ணி இல்லாமல் நம்ம வந்து வடிகட்டிக்கணுங்க. பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா வடிகட்டிட்டேங்க. தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டிட்டேன். இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒரு டவலோ ஒரு துணியை நல்லா விரிச்சிட்டு நிழல்லே வந்து காய வைக்கணுங்க. வெயிலில் மட்டும் காய வச்சிடாதீங்க. கரெக்டாக ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா நிழல்லே வந்து காய வச்சுருங்க. தினை பாருங்கள், காய வச்சு ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கிறலாம். தினை அரிசி வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து ஒரு 10 பாதாமும் 10 முந்திரி எடுத்துருக்கேங்க. அதை வந்து லைட்டாக கடாயில் வந்து வறுத்துக்கிறலாம். எண்ணெயோ நெய்யோ சேர்க்க வேணாங்க, ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கிறலாம். அது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வாசனையாக இருக்கும் குடிக்கும்போது. தினை அரிசியும் பாருங்கள் மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வறுத்தது பாதாம் முந்திரியும் ஏலக்காவும் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த பதத்துக்கு வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கணுங்க. இப்போ லைட்டாக வந்து கடாய் வந்து ஹீட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அந்த அரைச்சேன் பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக கடாயில் வந்து வறுத்துக்கலாங்க.
பசங்களுக்கு வந்து ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு எல்லாம் பாலில் போட்டு கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இந்த பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து பாலில் கலந்து கொடுங்க. நல்லா பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. தினை அரிசி வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லதுங்க. இந்த தினை அரிசியில் வந்து பீட்டா கரோட்டின் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால கண்ணுக்கும் முடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடி எடுத்துகிட்டு வந்துக்கிட்டோம்னா கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது. இரும்பு சத்து நிறையா இருக்குங்க, கால்சியம் நிறையா இருக்குது. இந்த தினை அரிசியில் கால்சியம் இருக்கிறதுனால பல்லுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடி எடுத்துக்கங்க. பாருங்கள், லைட்டாக வறுத்தாச்சு பார்த்துங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேங்க. நல்லா ஆறுன பின்னாடி வந்து நல்லா ஒரு கண்ணாடி பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் டெய்லி ஒரு ஒரு ஸ்பூனாக போட்டு பசங்களுக்கு கொடுங்கங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு வந்து தினை அரிசி மாவு பவுட்ரும், இனிப்புக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இப்போ பால் கலந்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பசங்களுக்கு வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிட்லாங்க. எல்லாத்துக்குமே உடம்புக்கு நல்லது. பாருங்கள், நல்லா ஆறுன பின்னாடி இந்த மாதிரி பாட்டில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு ஸ்பூன் போட்டு பால் ஊற்றி கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கொடுங்க. கால்சியம் வந்து நிறையா இருக்குங்க இந்த தினை அரிசியில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.